Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு ப்ரெக்னென்சி ஸ்டோரி பார்க்க போகிறோம். எனக்கு இதை பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த கமெண்ட் பார்த்துட்டு இருக்கும்போது என்னோடய கணவர் வந்து பக்கத்தில் தான் இருந்தாங்க. நான் அவர்கிட்ட காட்டினேன், இங்கே பாருங்கள் வந்து எவ்வளோ சூப்பராக வந்து விஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சில கமெண்ட்டை தான் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ஆர்வலாக இதை யார்கிட்டயாவது நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி ஒரு கமெண்ட்டு தான் இருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிஸ்டர் வந்து செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து எனக்கு வந்து குழந்தை தங்கியிருக்கு, எனக்கு வந்து ஐவிஎஃப் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து வாய்ப்பே இல்லை, எனக்கு கிட்டில் பாசிட்டிவ்னு வந்ததுக்கப்புறம் கூட நான் கிட்டு ஒருவேளை எக்ஸ்பைரி ஆயிருக்குமோ அதனால தான் பாசிட்டிவ் காட்டுதுமோன்னு பார்த்தேன், அந்தளவுக்கு நான் ஹோப் இல்லாமல் இருந்தேன். ஆனால் வந்து எனக்கு வந்து ஓகே ஆயிருக்கு. லாஸ்ட் ஒன் இயராக உங்கள் வீடியோவை நான் ஃபாலோ பண்ணேன். அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 ரெமிடி வந்து சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நான் ரெண்டு மாதம் எடுத்தேன். மூணாவது மாதமே நான் வந்து pregnant ஆகிட்டேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. எனக்கு வந்து பெண் குழந்தை பிறந்து பத்து நாள் ஆகுது. நான் வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஸ்ரீன்னு சேர்த்து சாரா ஸ்ரீ அப்படின்னு நான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அந்த பாப்பா வந்து நல்ல ஆரோக்கியத்தோடு நல்லபடியாக அதுக்கு லைஃப்பில் செம்ம ஹாப்பியாக வாழணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அந்த சிஸ்டருக்கும் வந்து ரொம்ப நன்றி அவங்களோட அவங்களோட டிப்ஸை நமக்கு ஷேர் பண்ணதுக்கு. அவங்க என்ன ஃபாலோ பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலந்தை இலை வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. இதை பற்றி நம்ம ஒன் ஆர் டூ வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். இந்த இலந்தை இலையை வந்து அவங்க எப்படி எடுத்தாங்கன்றதையும் ப்ராப்பராக கரெக்டாக வந்து நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இலந்தை இலை இத்தனை நாள் பீரியட்ஸ் அப்போ இப்படி எடுக்கணும் நல்லது அப்படின்னு போட்டிருக்கோம். பட் அவங்க வந்து ஒரு மெத்தடில் வந்து எடுத்திருக்காங்க. அது இன்னொரு பெஸ்ட்டு வெர்ஷன் வந்து அவங்க எடுத்திருக்காங்க. அதை கிளியராக அது அதுக்கு கீழே, அதாவது அந்த ரெமிடி ஃபாலோ பண்ணதுக்கு கீழே அந்த கமெண்ட் கேட்ட சிஸ்டர்ஸ்க்கு வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அதை தான் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். இதுதான் அவங்க பண்ண போஸ்ட். வந்து டென் டேஸ் ஆகுது டென் டேஸ் ஆகுது பேபி பிறந்து, நீங்கள் தான் வந்து ஒரு பெரிய ரீசன், ரொம்ப ஹாப்பி. எக்கு க்ரோத்தில் ப்ராப்ளம் இருந்திருக்கு, உங்களுக்கு தைராய்டு இருந்திருக்கு, எக்கு க்ரோத் சுத்தமாக இல்லைன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்ஸ். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் அவங்க வந்து நம்ம சாமி மேலே நம்பிக்கையை போட்டுட்டு முழு நம்பிக்கையை நம்ம கடவுள் மேலே வச்சுட்டு நம்ம இந்த ரெமிடிஸை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து pregnant ஆயிருக்காங்க. இப்போ குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் பரவாயில்ல, ரொம்ப ஹாப்பி. அதாவது pregnant ஆன உடனேயே அன்னைக்கே எனக்கு இன்றைக்கி காலையில் பாசிட்டிவ் காட்டுச்சு அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க, அதுவும் ஹாப்பியாக இருக்கும். ஹார்ட் பீட் பார்த்துட்டுச்சு நான் அதுக்கப்புறம் சொல்லணுன்னு இருந்தேன் அப்படின்னு வாங்க, அதுவும் ரொம்ப ஹாப்பி. பிறந்ததுக்கப்புறம் சொல்கிறது இன்னும் ஹாப்பி. ஏன்னா அவ்வளோ ஒன் இயர் ஆயிடுச்சு, மற மறக்காமல் அவங்க சொல்லணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ டென் மந்த்ஸ் கழித்து குழந்தை பிறந்திருக்கு. ஸோ அப்போ மறக்காமல் அதை வந்து நம்ம சொல்லணும்னு நினைக்கிறது வந்து அது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு தோணும் எனக்கு. அவங்க எப்படி அந்த இலந்தை இலையை வந்து எடுத்தாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இலந்தை இலை அப்படின்ற இலை வந்து நான் ஃபோ உங்களுக்கு வந்து நான் ஃபோட்டோவில் வேணால் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு பக்கம் ஏதாவது மரம் இருக்குது, இல்லை தெரிஞ்சவங்க வீட்டில் யாராவது இருக்காங்க அப்படின்னா அந்த இலையை உங்களுக்கு சொல்லி வைங்க. யார்கிட்டையாவது உங்கள் காய்கறி கடைக்காரவங்க, உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து காய்கறி பழம் கொண்டு வர்றவங்க, அவங்க வீட்டுக்கிட்ட யாராவது இது மாதிரி யார்கிட்டையாவது தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி வைங்க. சொந்தக்காரவங்க கிட்ட இல்லைன்னா தோட்டம் வச்சுருக்கவங்க, செடி கொடி மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, ஏதோ ஒரு இட இடத்துகளில் உங்களுக்கு இருக்குன்னா ஓகே. பட் இரு இல்லைன்னும் போது உங்கள் சர்க்கிளில் தெரிஞ்சவங்க கிட்ட நீங்கள் சொல்லி வைங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா ரொம்ப ஹாப்பி. அந்த இலந்தை இலையை பீரியட்ஸ் அப்போ எடுக்கணும். ஒரு பீரியடான ஒரு ரெண்டு மூணாவது நாள்லேருந்து ஒரு நாலு அஞ்சு நாள் வரைக்கும் எடுக்கணும். இந்த சிஸ்டர் எப்படி எடுத்திருக்காங்கன்றதை பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ உங்களுக்கு இலந்தை இலை கிடைக்கல, இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க ஒரு சூப்பரான ஒரு ரெமிடி, பட் எங்களுக்கு அது கிடைக்கல அப்படின்றவங்க கவலையே பட வேணாம். இதே மாதிரி நிறையா ரெமிடி இருக்குது. மலை வேம்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வேப்ப மரத்துலேயே அது ஒரு வகையான வ ஒரு மரம். அதோட இலை பார்த்திங்கன்னா வேப்ப மரத்தில் இலையை விட கொஞ்சம் சின்னதாக, கொஞ்சம் அதோட க்ரீனிஷாக இன்னும் கொஞ்சம் பசுமையாக இருக்கும். அதுதான் இலை மலைவேம்பு. அதோட பவுடர் கிடைக்கிது. அதோட பவுடர் வந்து பார்த்திங்கன்னா அமேசான் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இல்லை மரமே பக்கத்தில் இருக்க கண்டிப்பாக மலை வேம்பெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கேயாவது இருக்கும் வேப்ப மரம். ஸோ அதில் இருக்கக்கூடிய இலையை வந்து நீங்கள் பறித்து இதே மெத்தடில் இப்போ நான் சொல்ல போகிறேன், அந்த சிஸ்டர் ஃபாலோ பண்ண அதே மெத்தடில் நீங்கள் வந்து பீரியட்ஸ் அப்போ அதை எடுக்கலாம். கவலையே கிடையாது. ரெண்டுமே கிட்டத்தட்ட சேம் பெனிஃபிட் தான் கொடுக்கும். இவங்க எப்படி இலந்தை இலை எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலந்தை இலை வந்து ஒரு கைப்பிடி அளவு. எதுவுமே பார்த்திங்கன்னா அந்த கைப்பிடி அளவு இலைகளை வந்து நம்ம சாராக இருக்கும்போது கொஞ்சம் தான் கிடைக்கும். ஸோ அந்த கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மிளகு, நாலு பண்டு பூண்டு, அதுக்கப்புறம் மஞ்சள் கொஞ்சம், மஞ்சள்னால் மஞ்சள் பொடி கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அந்த மாதிரி வச்சுக்கோங்க கொஞ்சம். இதெல்லாம் வச்சு மிக்சியில் அரைச்சி அதை வந்து ஃபில்டர் பண்ணி பழைய சாதம் தண்ணியில் ஒரு ஒரு ஹன் த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் கிட்டத்தட்ட ஒரு கால் லிட்ரு பழைய சாத தண்ணீரில் நீங்கள் இந்த அரைச்சதை போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஏர்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் வந்து நான் குடித்தேன். உங்களுக்கு தே உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மனசில் நம்ம குலசாமி இருக்காங்கல்ல, நம்ம குலசாமியை வேண்டிக்கிட்டு இது நல்லபடியாக இந்த ரெமிடி நமக்கு ஒர்க் ஆகணும் அப்படின்னு வேண்டிட்டு, இல்லை குலதெய்வமோ ஒரு இஷ்ட தெய்வமோ அந்த மாதிரி அதை வேண்டிட்டு நீங்கள் குடிங்க அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. எப்போ குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த பீரியட்ஸான ஃபஸ்ட்டு இல்லை செகண்ட் டேயில் இருந்து த்ரீ டேஸ்க்கு வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இன்றைக்கி நீங்கள் பீரியட் ஆனீங்கன்னா இன்னிலேருந்து மூணு நாள், இல்லை எப்போ நெக்ஸ்ட் டேலேருந்து ஒரு த்ரீ டேஸ் பீரியட்ஸ் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளே. இப்போ எங்களுக்கு எனக்கு ஃபோர்த் டே தான் இந்த இந்த ரெமிடி வந்து எனக்கு ஃபோர்த் டே தான் கிடைக்கிது என்னோடய பீரியட்ஸ் டே. அப்போ நான் என்ன பண்ணலான்னா பரவாயில்ல, ஃபோர்த்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து அந்த த்ரீ டேஸ் வந்து நீங்கள் எடுக்கலாம், தப்பே கிடையாது. ஏதாவது ஒரு மூணு நாள் நீங்கள் எடுக்கணும். ஸோ இது கிடைக்கிதுன்ற பட்சத்துக்கு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி கிடைக்கலனா இதே மெத்தடில் மலை வேம்பு எடுங்க. இதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னும் நிறைய ரெமெடிஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது நிறைய பிளேலிஸ்ட், நிறைய வீடியோ இருக்குது. எல்லாத்தையும் லிசன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியரான ஐடியா கிடைக்கும்.
ஐ.
இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.